மழுங்காத வைநுதிய சக்கரனல் வலத்தையாய் தொழுங்காதல் களிரளிப்பான் புள்ளூர்ந்து தோன்றினையே மழுங்காத ஞானமே படையாக மலருலகில் தொழும்பாயார்க்களித்தால் உன் சுடர்சோதி மறையாதே என்று பாடுகிறார். உன்னுடைய மேன்மை என்பது கூறி வர்ணிக்க முடியாத விதத்தில் உள்ளது. இருக்கட்டும், உனது எளிமை என்பதாவது அவ்விதம் கூறி முடிக்க இயலும்படி உள்ளதோ என்கிறார் இந்த பாசுரத்திலே. விரோதிகளுடைய சரீரங்களில் ஒவ்வொரு முறை படும்போதும் சாணைக்கல்லில் இடப்படுவது போன்று அதிக ஒளியும் கூர்மையும் அடைந்து நுனிப்பகுதிகள் எப்போதும் மழுங்காமல் இருப்பதான சக்கரத்தாழ்வானை காண்பவரின் கண்களுக்கு இன்பம் அளிக்கும் விதமாக உன் வலது திருக்கரத்தில் கொண்டவனாய் நீ இருந்த இடத்திலிருந்தே ஏவி இருக்கலாம். இருந்தும் கூட தன்னை எப்போதும் தொழும்படி உள்ள மிகுந்த அன்பு கொண்டிருக்கும் அடியவன் சக்கரமும் கையுமாக காட்சியளிக்கும் உன் வடிவழகை காண விரும்பியிருப்பான் என்று அவனை ரட்சிக்க கருடாழ்வாரை மிக வேகமாக பறக்கும்படி செய்து கஜேந்திரன் முன்பாக தோன்றினாயே. இப்படி ஆனைக்கு வந்த ஆபத்து உனக்கே வந்தது போல உன் அழகிய கேசம் கலைந்ததும் இடுப்பில் உள்ள வஸ்திரம் மாறியதும் கூட அறியாமல் அரைகுலைய தலைகுலைய ஓடி வருபவனாய் நீ இருக்க எத்தனை முறை பிரயோகித்தாலும் மழுங்கிவிடாமல் மேன்மேலும் வளர்ந்தபடி உள்ள உன் சங்கல்பம் என்ற ஞானத்தையே கருவியாக கொண்டு உன் திருநாபி கமலத்தையே ஆதாரமாக கொண்ட சம்சாரத்தில் உள்ள உன் மற்ற அடியார்களுக்காக நீ ஓடி வராமல் பரமபதத்திலே இருந்து கொண்டு உன் சங்கல்பத்தினால் காப்பாற்றினாய் என்றால் உன் சிறந்த தேஜஸானது குறைந்து விடாதோ என்று கூறுகிறார்.